India மட்டும் இல்லாம உலகம் முழுவதும் வசூல் சாதனை பண்ண படம் தான் bahubali. இந்திய படம் ஒண்ணு ஆயிரம் கோடி வசூல் பண்றது இதுதான் முதல் முறை. இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் டைரக்டர் rajamouli தாங்க. இந்த படத்துல வர்ற ஒவ்வொரு சீன்லையும் ஏதாச்சும் ஒண்ணு புதுமையா காட்டியிருப்பாரு. அதுவும் குறிப்பா பல்வாள் தேவன் வர்ற பிளேடு ரதம் பாக்குறதுக்கு ரொம்ப புதுசா இருந்தது. அது எப்படி உருவானதுன்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. bahubali படத்துல வர்ற அரண்மனை சிலைகள்லாம் பாக்குறதுக்கு இயல்பா இருந்ததுன்னு இந்த படத்தை பார்த்த எல்லாரும் பாராட்டின ஒண்ணு. அரசர்கள் பயன்படுத்தின வாள், கேடயம், பழங்கால பொருட்கள்னு மகிழ்மதியோட ராஜ்யத்தையே நம் கண் முன்னால கொண்டு வந்து நிறுத்தினாரு இந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் சாபு சிரில். இவரு இதுக்கு முன்னாடி எந்திரன், லிங்கான்னு பல தமிழ் படங்கள்ல ஒர்க் பண்ணிருக்காரு. இந்த படத்துல நெகட்டிவ் ரோல்ல ராணா நடிச்சிருப்பாரு. பல்வாள் தேவனுங்கிற கேரக்டர்ல பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு. அதுவும் அவர் யூஸ் பண்ண பிளேடு ரதம் தான் ஹைலைட். ஃபர்ஸ்ட் பார்ட்ல அந்த பிளேடு ரதத்தை குதிரை ஓட்டிட்டு வரும். செகண்ட் பார்ட்ல காட்டு எருமைகளை யூஸ் பண்ணிருப்பாங்க. இந்த வண்டி எப்படி டிசைன் பண்ணாங்கன்னு ஆர்ட் டைரக்டர் சாபு சிரில்கிட்ட கேட்டப்போ ஒரு சுவாரஸ்யமான பதில் சொன்னாருங்க. சேரட் வண்டி வேகமா போகணும், வண்டிக்கு முன்னாடி இருக்கிற பிளேடும் வேகமா சுத்தணும். இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் பைக் இன்ஜின் யூஸ் பண்ணலாம்னு ஐடியா வந்ததாம். இந்தியால எந்த பைக்கோட இன்ஜின்ல பிக்கப் மற்றும் டார்க் அதிகமா இருக்கும்னு பார்த்தா அது ராயல் என்ஃபீல்டு தாங்க. சோ ராயல் என்ஃபீல்டு பைக்கை மார்க்கெட்ல வாங்கி ஐநூறு சிசி இருக்கிற இன்ஜினை சேரட்டுக்கு அடியில செட் பண்ணிட்டாங்களாம். இந்த இன்ஜின் மூலமா தான் பிளேடை அவ்வளவு ஃபாஸ்டா சுத்த வச்சாங்களாம். படத்துல நாம பார்க்கும்போது குதிரையும் காட்டு எருமைகளும் தான் சேரட்டை இழுத்துட்டு வர்ற மாதிரி சீன்ஸ் இருக்கும். ஆனா இந்த சீன் ஷூட் பண்ணும்போது அதெல்லாம் எதுவும் இவங்க யூஸ் பண்ணவே இல்லையாம். மகேந்திரா காரோட கியர் பாக்ஸ் மற்றும் ஸ்டேரிங்கை எடுத்து இந்த சேரட்டோட ஃப்ரண்ட்ல பிக்ஸ் பண்ணிட்டாங்களாம். இது வெளியே தெரியக்கூடாதுன்னு கார்பன் ஃபைபரை வச்சு ஃபுல்லா கவர் பண்ணிட்டு சேரட் வண்டியை டிரைவர் யூஸ் பண்ணி தான் மூவ் பண்ணாங்களாம். ஆனா படம் பார்க்கும்போது சேரட்டை காட்டு எருமை இழுக்கிற மாதிரி கிராபிக்ஸ்ல சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்படிதான் பல்வாள் தேவனோட பிளேடு ரத வண்டியை டிசைன் பண்ணாங்க. அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.